இது உங்கள் 24/04/2025 கான தமிழ் ராசி பலன். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான நாள் பலன்கள். இன்றைய ஜோதிட நிலை: சந்திரன் மேஷ ராசியில். நட்சத்திரம் அஸ்வினி. திதி ஏகாதசி. ராகு காலம் பிற்பகல் 1:30 டு 3 மணி. யமகண்டம் காலை 6 மணி டு 7:30. மேஷம். நன்மை, புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எச்சரிக்கை, அதிக ஆவலை தவிர்க்கவும். அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. ரிஷபம். நன்மை, பண வருமானம் அதிகரிக்கும். எச்சரிக்கை, மன அழுத்தம் உண்டாகலாம். அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுனம். நன்மை, நட்பு வட்டத்தில் மகிழ்ச்சி. எச்சரிக்கை, நிதியில் பொறுப்புடன் செயல்படவும். அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகம். நன்மை, உயரதிகாரிகள் மத்தியில் நல்ல மதிப்பு. எச்சரிக்கை, குடும்பத்தில் சிறிய மனவெறுப்புகள். அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் நீலம். சிம்மம். நன்மை, சிரமம் தவிர்க்கும் நேரம். எச்சரிக்கை, தவறான முடிவுகளை எடுக்க வேண்டாம். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கன்னி. நன்மை, பயணங்களில் லாபம். எச்சரிக்கை, உடல் நலத்தில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. துலாம். நன்மை, உறவுகள் உறுதியாகும். எச்சரிக்கை, தனிமையில் இருந்து எச்சரிக்கையாக இருங்கள். அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீலம். விருச்சிகம். நன்மை, வேலைவாய்ப்பில் சிறப்பான முன்னேற்றம். எச்சரிக்கை, உணவில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. தனுசு. நன்மை, கல்வி போட்டித் தேர்வுகளில் நல்ல முன்னேற்றம். எச்சரிக்கை, வீண் செலவுகள் அதிகம். அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகரம். நன்மை, தொழிலில் புதிய வாய்ப்புகள். எச்சரிக்கை, எச்சரிக்கையுடன் பண பரிவர்த்தனை செய்யவும். அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் நீலம். கும்பம். நன்மை, பழைய நபர்களுடன் சந்திப்பு. எச்சரிக்கை, மனநிலை மாற்றங்களை சமாளிக்கவும். அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். மீனம். நன்மை, புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் ஒத்துழைப்புகள். எச்சரிக்கை, உறவுகளில் சிறிய முரண்பாடுகள். அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.